அனைவருக்கும் வணக்கம். இறை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதமாக சொல்லப்படுவது மார்கழி மாதம். வருகின்ற 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி முதல் நாள். மார்கழி மாதம் முதல் நாள் முதல் அந்த மாதம் 30 நாட்களும் நாம் சில விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டுங்க. அதை பற்றிய பதிவு தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே மார்கழி மாதம் என்றால் பீடை மாதம் என்று சொல்வார்கள். பீடு அப்படிங்கிறது பெருமை மிகுந்த மாதம். தேவர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய மாதம்தான் மார்கழி மாதம். பீடை அப்படின்னா எந்த ஒரு நல்ல விஷயங்களும் விசேஷங்களும் செய்ய மாட்டார்கள். ஏன்னா அந்த மார்கழி மாதத்தில் இயற்கை சூழல் இயல்பாக இருப்பது கிடையாது. கடுமையான பனி பொழிவும் குளிரும் அதிகமாக இருக்கும். இயற்கை சாதகமாக இருக்காது. அதனால்தான் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் மார்கழி மாதத்தில் செய்ய மாட்டார்கள். மார்கழி மாதத்தை தேவர்கள் மாதம் அல்லது தனுர் மாதம் என்று சொல்வார்கள். இந்த மாதத்தில் நாம் சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அதில் முதலாவது நாம் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, பெண்கள் கட்டாயம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருப்பது ரொம்ப நல்லதுங்க. 4:30 மணி முதல் 6 மணிக்குள் அதிகாலையில் எழுந்து வாசல் பெருக்கி தண்ணீரில் ஒரு ஸ்பூன் manjal கலந்து அந்த தண்ணீரை தெளித்துவிட்டு அதன் பிறகு கோலம் போட வேண்டுங்க. மார்கழி மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது கோலம்தான். நாம் சின்ன வயசில் பார்த்தோம்னா கோலங்கள் தான் விரும்பி போடுவோம். இப்பொழுதெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டு, வாடகை வீடு, அதனால் கோலம் போடுவதற்கு இடமே கிடைப்பது கிடையாது. அதனால் நீங்கள் சிறிதளவாவது கோலம் போட வேண்டும். சின்னதாவது உங்கள் நிலைவாசலில் கோலம் போட்டு அந்த கோலத்தின் மேல் சிறிதளவு சாணம் வைத்து அந்த சாணத்தின் மேல் பரங்கி பூ வைக்கணுங்க. பரங்கி பூ கிராமங்களில் கிடைக்கிறது, சிட்டியில் கிடைக்குதா என்னன்னு தெரியலை. உங்களுக்கு கிடைத்தால் அந்த பூவை வையுங்கள். அப்படி இல்லை என்றால் செம்பருத்தி பூ, சாமந்தி பூ, ஏதாவது ஒரு பூ மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசலில் கோலத்தின் மேல் வைங்க. இந்த பூ எதற்கு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயந்தாங்க இது. பாண்டவர்கள் அதிகாலையில் போருக்கு போகும்போது அந்த வாசலில் பார்த்துக்கிட்டே போவாங்களாம். யார் வீட்டில் இருந்து ஆண்மகன் போருக்கு சென்றுள்ளானோ அந்த வீட்டில் அந்த பரங்கி பூ வைத்திருப்பாங்க. அப்பொழுது அந்த வீட்டிற்கு பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் பரங்கி பூவை வாசலில் வச்சுருப்பாங்க. இது தேவர்களை நேராக அவங்க வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுப்பதாக சொல்வார்கள். அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்கள் பழகுங்க. அது உங்களுக்கு கண்டினியூவாக பழக்கம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்களே ஆட்டோமேட்டிக்காக எழுந்திரிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
கோலம்லாம் போட்டு முடித்த பிறகு நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசலில் 2 அகல் விளக்கு ஏற்றி வைங்க, 2 புறமும். அது உங்கள் வீட்டுக்கு ரொம்ப சுபிட்சத்தை கொடுக்கும். மகாலட்சுமி தேவி வாசம் செய்வதற்கு அந்த மாதம் முழுவதும் நீங்கள் விளக்கேற்றி வழிபடணும். இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நீங்கள் அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு தினம்தோறும் மார்கழி மாதம் முழுவதும் ஒரு விளக்கு போடுங்க. காலையில் எழுந்து உங்கள் வீட்டில் விளக்கு வைத்த பிறகு சென்று விநாயகர் கோயிலுக்கு மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் ஒரு அகல் விளக்கு போட்டுட்டு அந்த மாதத்தில் ஒரு நாள் அபிஷேகம் கொடுங்க. உங்களால் முடிந்தது சுண்டல், பொங்கல் ஏதாவது செஞ்சு விநாயகருக்கு அபிஷேகம் கொடுங்க. இப்படி கொடுப்பதனால் நீங்கள் செய்த கர்மாக்கள், அதாவது எந்த ஒரு தீவினைகள் அகலும். மார்கழி மாதத்தில் நாம் கோயிலுக்கு சென்று பஜனையில் கலந்து கொள்வது ரொம்ப நல்லது. அருகில் சிவன் கோயிலையும் நடைபெறும், பெருமாள் கோவிலையும் நடைபெறும். நீங்கள் உங்களுக்கு எந்த கோயிலுக்கு போகிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கிறதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று பஜனையில் கலந்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மூன்றாவது விஷயம், நீங்கள் மார்கழி மாதத்தில் எந்த ஒரு செடியும் நட்டு வளர்க்கக்கூடாதுங்க. அந்த செடி அந்த அளவுக்கு வளர்வது கிடையாது. மற்ற மாதங்களில் வளர்வது போல் வளராது. அது அப்படியே என்ன ஆகிடும், கருகிடும். தளிர் விட்டு நல்லா துளிர் விட்டு வளராது. அதனால் அந்த பாவம் நம்மளை வந்து சேரும். அதனால் மார்கழி மாதத்தில் செடி வளர்ப்பதை தவிர்த்திடுங்க. மற்ற மாதங்களில் நீங்கள் வளர்க்கலாம். நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, முக்கியமான விஷயங்க, தானம் தர்மங்கள் நிறைய செய்யுங்க. மார்கழி மாதத்தில் பார்த்தோம்னா தானம் தர்மங்களுக்காகவே ஒதுக்கப்பட்ட மாதம் என்று சொல்வார்கள். அதனால் அந்த மாதம் முழுவதுமே உங்களால் முடிந்தது சின்ன சின்ன பொருட்கள் வாங்கி கொடுங்க, உணவு கொடுங்க. உங்கள் வீட்டில் வாசலில் கோலம் போடும்போது அரிசி மாவினால் கோலம் போடுங்க. ஈயரும்புக்கள் அது சாப்பிடும், அது பசியாறும். இரவு கோலம் போடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிந்த வரைக்கும் தான தர்மங்கள் செய்யுங்க. தேவர்கள் மார்கழி மாதத்தில் தேவர்கள் 30 நாட்களுமே வாசலில் வலம் வருவார்களாம், தெருக்களில், கோயில்களில். ஏன்னா அந்த மாதம் அவர்களுக்குரிய மாதம். அப்பொழுது நாம் ஒவ்வொரு நாளுமே செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் அனைத்துமே தேவர்கள் கண் பார்வையில் படும். அப்பொழுது நீங்கள் செய்கின்ற தான தர்மங்கள் அதன் மூலம் தேவர்களுடைய அருள் கிடைத்து உங்களுடைய கர்மாக்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்திடும். நீங்கள் ஒரு நாள் செய்யக்கூடிய பூஜைகள் ஒரு வருடம் செய்த பூஜைக்கு சமமானது. தேவர்களுக்கு ஒரு நாள் செய்யக்கூடியது அந்த மாதம் முழுவதும் செய்வதற்கான பலனை நமக்கு கொடுக்குங்க.
அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் மார்கழி மாதத்தில் தான தர்மங்கள் கொடுக்க பாருங்கள். ஈயரும்புகளுக்கு உணவிடுங்க. நீங்கள் காலையில் எழுந்து கோலம் போட்ட பிறகு உங்கள் கையால் கொஞ்சமாக சர்க்கரை எடுத்துக்கோங்க அல்லது வெல்லம் எடுத்துக்கோங்க. உங்கள் வாசலில் அப்படியே தூவி விடுங்க. அது ஈயரும்புக்கள் சாப்பிடும், அது பசியாறும், அது உங்களுக்கு கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. நம்ம எவ்வளோதான் நல்லது செஞ்சு கோயிலுக்கு போய் அங்கே பரிகாரம் செஞ்சாலுமே சரி, தான தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உணவு அளிப்பதுங்கிறது அதை விட சிறந்தது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. பசி ஆறுவதற்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்யுங்க. இந்த 4 விஷயங்களும் மார்கழி மாதம் முழுவதும் கடைபிடித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வம் சேரும். மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. தேவர்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வத்தின் நம்பிக்கை வைத்து நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறந்த பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.